மூணு பேருமே ஆகா ஓகோன்றானுங்க. அறிவு இருக்கா? இவன் வந்து அவன் வந்து அவன் ஒரு பெரிய மனுஷனா அவன் பொய்யார் போல. இந்த மாதிரி ஒரு சந்திப்பை வந்து ஆதரிக்க முடியுமா யாராச்சும்? அறிவுள்ள ஆதரிப்பானா சொல்லுங்கள்? இவனுங்கெல்லாம் எப்படி ஒரு குடும்பத்தில் இருக்கிறானுங்கன்னு தெரில. குடும்பத்தில் இருக்க பொம்பளையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா தொடப்பக்கட்டையில அடிப்பாங்க. பாதிக்கப்பட்ட மக்களை நீங்கள் நேரில் போய் சந்திக்கலை, மண்டபம் தரல, மயிரை தரல, மட்டை தரலன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க வந்து அங்கே வந்து பாதி எவனும் எந்த முட்டாளும் செய்ய மாட்டான், எந்த மனிதாபிமானம் உள்ளவன் எவனும் செய்ய மாட்டான் இந்த வேலையை. அதனால் என்ன செய்யறேன்னா வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போய் யாராவது ஸ்டார் ஹோட்டலில் துக்கம் விசாரிச்ச ஒரே புரட்சி இவர் தான் பண்ணியிருக்கிறார். வேறு யாரும் பண்ண மாட்டான், எந்த முட்டாளும். அதை போய் ஆதரிக்கிறான்னா இவனுக்கு எப்படிப்பட்ட கேனர். அப்புறம் ஏதாவது சொல்லிட போகிறேன் சார். இந்த மூணு பேரும். ஆனால் Nayanthara வை பாராட்டணும், இவங்களை வந்து குரங்குன்னு சொன்னதில் தப்பே கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா புஷியானந்தோடைய ஆதரவாளர்களாக வந்து நெஞ்சு நக்கின பல பேர் காணோம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சமீபத்தில் தவெக கட்சி அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, நிராகரிப்பு அப்படின்ற ஒரு செய்தி வந்துருச்சு. அப்போ இவங்க என்ன தான் பண்ண போகிறாங்க? உண்மையிலேயே இவங்க சொன்ன மாதிரி தனித்து தான் போட்டியிட போகிறாரா?
கூட்டணி இல்லைன்னு வந்து டிக்ளேர் பண்ணியாச்சு சார். சரிங்களா? அதிமுகவோட கூட்டணி இல்லையா, என்டிஏல கூட்டணி, என்டிஏவோட கூட்டணி இல்லையான்னு சொல்லவே இல்லை. இப்போ என்டிஏ கூட்டணியில் தான் வந்து அதிமுக இருக்குது. ஆனால் அழைத்தவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு அழைத்தவங்க வந்து ரெண்டு அமைச்சர்கள் அழைச்சாங்க. இப்போ அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்றத டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. என்டிஏவோட கூட்டணி இருக்கா இல்லையா அதை சொல்லணும்ல, விளக்கமாக சொல்லணும்ல. ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் தான் கூட்டணிக்காக அழைக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏற்கனவே வந்து அந்த கோகோலா இந்த கொக்கோ கோலா சீனிவாசன் இன்னும் சில பேர்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரைட் விங்கை சார்ந்தவங்க எல்லாருமே வந்து என்டிஏவோட கூட்டணியில் இணையணும்னு சொன்னாங்க. சரிங்களா? அதிமுக கூட்டணிக்கு அழைக்கணும் அழைக்கணும்னு சொல்லி கூப்பிட்ற கூப்பிட்றது யாருன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு அமைச்சர்கள். ஒருத்தர் வந்து ஆர் வி உதயகுமார், இன்னொருத்தர் வந்து ராஜேந்திர பாலாஜி. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேர் அழைக்கும் போது அதிமுக வந்து கூட்டணிக்கு வாங்கன்னா அழைக்கிறாங்க. அப்படி அழைக்கும்போது அவங்களுக்கு மறுப்பு சொல்கிறாரா இல்லை என்டிஏக்கு மறுப்பு சொல்கிறாரா ஒரு கிளாரிட்டியே இல்லைன்ற நான்.
இல்லை சார், அதே மாதிரி இந்த கட்சியோட பொதுச்செயலாளர் புஷி ஆனந்த், எப்பா சாமி நீ வேணே வேணாம் நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி நியூஸ் வருதே சார், உண்மையா சார் அது?
இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். என்னன்னு கேட்டால் இப்போ ஏன் இதிலே பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் இதில் இல்லவே இல்லை. அந்த நாலு பேர் எதனால் இல்லை இந்த நிர்வாக குழுவில் வந்து ஏன் இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து புஷியானந்தோட ஆதரவாளர்கள் அவங்க. அதனால் புஷியானந்தை வந்து டம்மி பண்ணுறதுக்காக இப்போ நிறைய லிஸ்ட்டை மாற்றிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நான்கு பேருக்கு ஐந்து பேருக்கு மேலேயே இல்லை இல்லை. ஒரு நிர்வாக குழு கூட்டத்தில் வந்து கொள்கை பரப்பு செயலாளர்கள் சில பேர் இருந்தாங்க, அவங்க யாருமே இல்லை. இப்போ நான் ராஜமோகன் கூட துணை பொதுச் செயலாளர்ன்ற பதவியை வந்து கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து ஏற்கனவே இந்த கொள்கை பரப்புன்ற இடத்துல இருந்த நபர்கள்லாம் வந்து தூக்கி அடிச்சிட்டாங்க. அப்போது இதுதான் அவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து புஷியானந்தோட ஆட்கள்.
அதெல்லாம் அவங்கள வந்து தூக்கி அடிச்சிட்டாங்க. இதான் உண்மை.
சமீபத்தில் கூட அந்த நாற்பத்தோரு குடும்பங்களுடைய உறவினர்கள், இறந்தவங்களோட குடும்ப உறவினர்களை அவர் சந்திச்சார், உங்களுக்கே தெரியும். ஆனால் சந்தித்த பிறகு அவங்க எல்லாம் திரும்ப கரூர் போயிட்டு பேட்டி கொடுக்குறாங்க. இவர் என்ன சந்திச்சாலும் வந்து என் புள்ள திரும்பி வந்துடுவானா ஒரு பெரியவர் பேட்டி கொடுக்குறாரு. ஒரு பெரியவர், அதாவது இறந்து போன மகனுடைய தந்தையே கூட்டிகிட்டு போகலாம், அவர் சொந்தமாக காசை போட்டு இங்கே வந்திருக்காரு, அவர் உள்ளவே விடலையாம்.
ஆ
இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, இதுலேயே இவ்வளோ குளறுபடிகள் இருக்கே சார்.
இல்லை, குளறுபடி நிறைய ஆயிடுச்சு சார். அது வெளியில் சொ வந்து இப்போ என்னென்னா சந்திக்கவே இல்லைன்னு வந்து ஒரு பெரிய கரையாயிடக்கூடாது இல்லையா? அதுக்காக நானும் சந்திச்சேன்றதுக்காக வந்து ஒரு முப்பத்தி மூன்று குடும்பத்தை வந்து கூட்டு வந்தால் சொல்கிறாங்க. அந்த முப்பத்தி மூணு குடும்பத்தை வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக பாதிக்கப்பட்டவங்க பலரும் கூட இல்லை, அவங்க உறவினரை தான் கூட்டு வந்தால் சொல்கிறாங்க. அவங்க வர மருத்துவங்களை இப்போ உதாரணத்துக்கு பிள்ளையோட அப்பா, இறந்து போனோட பிள்ளையோட அப்பாவோ அம்மாவோ வரல, இல்லை வந்து பண்ணால் உடனே அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, மற்ற உறவினர் இருக்காங்கல்ல, சித்தப்பா பெரியப்பா அத்தை சித்தி அந்த மாதிரி வந்து ஒரு கும்பலை கூப்பிட்டு வந்திருக்காங்க. வெறும் ஆறுதல் தானே, பணம் வந்து அனுப்பியாச்சு சரிங்களா? இது வெறும் ஆறுதல் தானே, யாரோ ஒரு கும்பல் வந்தால் போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. கரூர்லேருந்து யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் ஆள்மாறாட்டத்து கேஸ் கூட எதனா இருக்கும், விசாரிக்க போனால் யாருக்கு தெரியும்? அப்படி தான் இருக்குது. ஒரு பகிரங்கமாக ஒரு பெண்ணை பேட்டி கொடுக்குறாங்கல்ல, பணத்தை திருப்பி கொடுத்த பெண் சொல்கிறாங்கல்ல, நான் வந்து என் சொந்தக்காரர் தான் போயிருக்காங்க, என்னை வந்து நான் போகவே இல்லை, நான் போக மறுத்துட்டேன், ஆனால் எங்கள் சொந்தக்காரங்க போயிருக்கிறாங்கன்ற அந்த மாதிரி எத்தனை கேஸ் இருக்கும் சார்? அது மாதிரி வெளியில் சொன்னது ஒரு கேஸு, வெளியில் சொல்லாத எத்தனை இருக்கலாம்.
இல்லை, இவருக்கு வந்து அங்கே நாற்பத்தோரு குடும்பம் சார்பாக வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க கதை கட்டிட்டு இருக்கானுங்க.
நீ காலில் விழு கையில் விழு இதெல்லாம் வந்து சர்வசாதாரணம். ஏற்கனவே நீங்கள் வந்து பிரியமுடன் படத்தில் வந்து காலில் விழலையா, அதுதான் அந்த மாதிரி நிறைய படம் படத்துலேயே விழலையா, காலில் காலில் விழுறதுலாம் அதுதான் அந்த காலில் விழுறதுக்காக தான் வந்து தனி அறையில் போய் விழுறதா இது? அப்படி நீ உண்மையிலே வந்து சாஷ்டாங்கமாக நீ வந்து காலில் விழுந்துனா நீ பொது இடத்துல விழுந்து, பொது இடத்துல ஒரு மேடையில் கூட வந்து விழுந்துருக்கலாமே. அப்போது நான்கு சவத்துக்குள்ளே இந்த உன்னுடைய கண்ணீர் இதெல்லாம் வந்து வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக பண்ணது தானே இது. ட்ரோல் மெட்டீரியல் ஆகிடுவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பான முறையில் காலில் கதவை சாத்திட்டு காலில் விழுற கதைன்றது இதெல்லாம் வந்து அருவருப்பான அரசியல் சார் இதெல்லாம். அவ்வளோதான் நான் சொல்லுவேன்
இல்லை, இந்த உட்காந்து பேசுகிறானுங்க பாருங்க, அவனுங்க போடுற டைட்டிலில் பார்க்கணும், மனது உருகும் அளவில் மன்னிப்பு கேட்டார், காலில் விழுந்து அழுதார்.
சார். வேறு என்ன சார் சார் இந்த கட்டெரும்பு கடிச்ச வாயன் இருக்கானே இந்த அந்தப்புறம் அந்தனை, அவனுக்கு என்ன பேசுறது சார்? இதெல்லாம் பேசினா தான் சார் அவனுக்கு பில்லு வரும். அவனுக்கு இதெல்லாம் பேசினா தான் பில்லு வரும். ரெண்டு பேரும் பாருங்க மாற்றி மாற்றி நெஞ்ச நக்கிறானுங்க. எல்லாம் தெரியும், ஊருக்கே தெரியும் இது எவ்வளோ பெரிய தப்புன்னு ஊரே பேசுது. நாங்கள் போய் எங்கே போய் யாரை போய் சந்திக்கிறோம், இவங்க என்ன சார் இங்கே வர வச்சு சந்திக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஊரே வந்து பேசுது. ஆனால் இவனுங்க மூணு பேர் மட்டும் மாற்றி பேசுகிறானுங்க. என்ன காரணம்? மூணு பேருமே ஆகா ஓகோன்றானுங்க. அறிவு இருக்கா? இவன் வந்து அவன் வந்து அவன் ஒரு பெரிய மனுஷனா அவன் பொய்யா இருப்பாள். இந்த மாதிரி ஒரு சந்திப்பை வந்து ஆதரிக்க முடியுமா யாராச்சும்? அறிவுள்ள ஆதரிப்பானா?
சொல்லுங்கள்? இவனுங்கெல்லாம் எப்படி ஒரு குடும்பத்தில் இருக்கிறானுங்கன்னு தெரில. குடும்பத்தில் இருக்க பொம்பளையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா தொடப்ப கட்டையில அடிப்பாங்க. இதை போய் ஆதரிச்சா பாதிக்கப்பட்ட மக்களை நீங்கள் நேரில் போய் சந்திக்கலை, மண்டபம் தரல, மயிரை தரல, மட்டை தரலன்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே வந்து அங்கே வந்து பாதி எவனும் எந்த முட்டாளும் செய்ய மாட்டான், எந்த மனிதாபிமானம் உள்ளவன் எவனும் செய்ய மாட்டான் இந்த வேலையை. போய் முடிஞ்சால் போய் பாதிக்கப்பட்ட மக்களை போய் அங்கே போய் பாரு, இல்லையா விட்டுரு. பண திமிரில் காரை பா பஸ்ஸை வர வச்சு, ஆம்னி பஸ்ஸை வர வச்சு, அதை வச்சு இதை வச்சு அங்கே இருக்கிற மக்கள் கொண்டு வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு எல்லாம் எல்லாமே உன்னுடைய வசதிக்கு தான். இல்லைன்னா ஒரு லூசு பையன் சொல்கிறான், நான் போய் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போய் உட்காந்து சொல்கிறான் மண்டபமே கிடைக்கல, சென்னையில் கூட மண்டபம் கிடைக்கலன்றான் சார். சென்னையில் சொந்த மண்டபமே இருக்குது, சென்னையில் கூட மண்டபம் தரலையாம். இது எப்படி இருக்குது? சென்னையில் சொந்த மண்டபமே இருக்குது சார், சொந்த ஸ்கூல் கட்டிடங்கள் இருக்குது, அதில் ஆடிட்டோரியத்தை வந்து வர வச்சு வந்து பார்க்க முடியாதா? நல்லா தெரியுது என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து காட்சி அரசியல், தன்னோட வசதிக்கு தான் எல்லாமே. எல்லாமே பனையூரில், இது பனையூரில் பண்ணால் மேலும் விமர்சனம் ஆகுன்றதுக்காக பனையூரில் பண்ணாமல், அது இல்லாமல் ஒன்று கேட்டால் இவங்கெல்லாம் துக்க நிகழ்வுலேருந்து வந்தவங்க. அதனால் என்ன செய்யறதுன்னா வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போய் யாராவது ஸ்டார் ஹோட்டலில் துக்கம் விசாரிச்ச ஒரே புரட்சி இவர் தான் பண்ணியிருக்கிறார், வேறு யாரும் பண்ண மாட்டான் எந்த முட்டாளும். அதை போய் ஆதரிக்கிறாங்கன்னா இவனுக்கு எப்படிப்பட்ட கேனல். அப்புறம் ஏதாவது சொல்லிட போகிறேன் சார் இந்த மூணு பேரும். ஆனால் Nayanthara வை பாராட்டணும், இவங்களை வந்து குரங்குன்னு சொன்னதில் தப்பே கிடையாது. இவனுக்கு மனசாட்சியே இல்லாத குரங்குகள் இவனுக்கு மூணு பேருமே. ஏன்னா அறிவு இருக்காடா உங்களுக்கு, எதை போய் ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு காலில் விழுந்தாரு, கதறி அழுதாரு.
இல்லை சார், இவங்க எல்லாமே இன்னும் நேரில் உட்காந்து இவங்க பக்கத்துலேயே உட்காந்து பார்த்த மாதிரி பேசுகிறாங்க.
அதுதான் சொல்கிறேன், யாரோ ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிட்டாங்க, உடனே வந்து பாருங்க காலில் விழுந்தாரு, மனம் உருகி அழுதாரு, கதறி அழுதாரு. வெக்கம் மானம் இருக்கா உங்களுக்கு? உங்களால் தான்டா அவன் சீர்கெட்டு போய் அழிஞ்சு போனதுக்கு காரணமே உங்களால் தான். நல்லதை வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுங்க, தப்புன்னு சொன்னால் தப்புன்னு சுட்டி காட்டுங்கடா. உங்களுக்கு இன்றைக்கி பணம் வருது, உங்களுக்கு இன்றைக்கி கோல்டு காயின் வருதுன்றதுக்காக வந்து தப்பு எல்லாத்தையும் வந்து சரின்னு பேசாதீங்க. நல்லா தெரியுது இது தவறான ஒரு முன்னுதாரணம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டில் போய் இப்படிப்பட்டவன் எப்படி ஓட்டு எப்படிடா போகிறது? வீட்டில் கொண்டாந்து போட்டுட்டோமா நாங்கள் ஓட்டை? பிரச்சாரத்துக்கு நீ வரமாட்ட, பிரச்சாரத்துக்கு வந்து வீட்டிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிவியில் பேசி நீ வந்து டெலிகாஸ்ட் பண்ணிவிடு, நாங்கள் ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்சல் பண்ணிடுறோம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டை கொண்டு வந்து நீ எங்கே சொல்லு. அறிவு இருக்கா சார்? இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு நடவடிக்கை சார். அதனால தான் சொல்கிறேன் அருவருப்பான நடவடிக்கை இதுன்னு. இந்த சம்பவமே அருவருப்பான சம்பவம். அந்த கரூர் அந்த அந்த துயர சம்பவத்துக்கு பிறகு விஜய் பண்ணுறது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா கேவலமான அரசியல். இது வரைக்கும் இந்தியா இந்தியாவில் உலகத்திலே இப்படி யாரும் அரசியலே பண்ணது கிடையாது, இவ்வளோ கேவலமாக மட்டமாக.
அவர் தான் முதலே தெளிவாக சொல்லிட்டாரே சார், நான் மற்ற கட்சிகளை போல இல்லை, நான் தனியாக செயல்படுவேன் அப்படின்னாரு. அது இதுதான் அர்த்தமா அதுக்கு?
சார் வேறப்ப வெக்கமே இல்லாமல் அந்த ஆதவ் அர்ஜுனா வந்து காரில் போகும்போது சிரிச்சுக்கிட்டு பேசுகிறோம், சிரிச்சுக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறான், இனிமேல் வந்து எல்லாமே ஆக்ஷன் தான், போதும்டா அப்பா டேய் ஆக்ஷன் இது வரைக்கும் போதாதாடா.
இனிமேல் தான் ஆக்ஷனேன்றானுங்க. அப்போ ஆக இனி வந்து போகிற இடம்லாம் முப்பது லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம். யாராவது சொல்லுவானா சார்? எந்த வெக்கமே இல்லாமல் சுய அறிவு சுய உணர்வுகளும் சொல்லுவானா சார் இனிமேல் எல்லாமே ஆக்ஷன் தான்? அப்போ இது வரைக்கும் இது வரைக்கும் என்ன இது? இனிமேல் ஆக்ஷன்னா இப்போ இது வரைக்கும் நடந்தது என்ன? யாராவது சொல்லுவானா சார்? நீங்களா சொல்லுங்கள் சார். சிரிக்கிறாங்க எல்லாருமே. இனிமேல் எல்லாமே ஆக்ஷன் தான். என்ன கிழிச்சிடுவார் ஆக்ஷன்? நீ
அவர் படம் எடுக்கிறத பற்றி சொல்லியிருப்பார் சார்.
அறிவு இருக்கா பாருங்களேன், கொஞ்சமாச்சும் வெக்கம் மானம் சூடு சொன்ன எதுவுமே நல்லா இருக்காது. நான் கேட்குறேன், ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளருவானா? இனிமேல் எல்லாமே ஆக்ஷன் தான். என்ன ஆக்ஷனு? அப்போ இது வரைக்கும் நடந்தது என்ன? நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டான். ஏற்கனவே ஒரு ஒரு இடத்துலையும் வந்து ஆறு பேர் மூணு பேர், இப்போ நாற்பத்தி ஒரு பேர். அடுத்தது என்ன, நூறு பேரா? ஒரு வேளை ஓ double digit triple digit digit அப்படி தானே? ட்ரிபிள் டிஜிட்டு சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அருவருப்பு நமக்கு அசிங்கமாக இல்லை சார். இதை சொல்லும் போதே கேட்கும் போதே இனிமேல் எல்லாமே ஆக்ஷன் தான்.
ஸோ இவ்வளோ இல்லை சார், இவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது இந்த பக்கம் என்னென்னா அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தவெகவுக்கு அழைப்பு விட்டுருக்காங்க.
பஞ்ச் டைலாக்கா இது? அது காமன் சார். அது ஒரு கட்சின்னும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த கட்சி வந்து எலெக்ஷனில் போட்டிடுச்சா போட்டி போட்டி இல்லையா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஜென்ரலாக வந்து அது வந்து ஒரு காமன். அது ஒரு அரசியல் கட்சின்னும் போது பார்த்தீங்கன்னா த இது திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் பண்ண முடியாது. ஒரு அனைத்து கட்சி கூட்டம் வந்து ஒரு அரசை வழி நடத்தக்கூடியவங்க வந்து எடுக்கிறாங்கன்னா அது கட்சி வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு அத்தனை கட்சிக்குமே வந்து அழைப்பு கொடுப்பாங்க. அது வந்து பொதுவான நடைமுறை தானே இது.
இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து ஒரு அறிக்கை கூட விட்டிருந்தார். நீங்கள் பார்த்துட்டு கரூர் மக்களை சந்திச்சு உடனே இனிமேல்ட்டு த தலைவர் திமுகவுக்கு கட்சிக்காரங்களாம் தூக்கமே போச்சுடா, வருப்பாரா இதுக்கப்புறம் அதிரடி அப்படின்றாங்க.
இதான் இப்படி பேசி பேசி தான் பகையை வளர்க்குறது. நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி கூட அந்த நிர்மல் குமார் பேசுகிற அந்த வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டியே இல்லைன்னு தெரியுது. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நடந்து முடிஞ்சுன்னா இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து அரசை அரசு சார்ந்தவர்கள் யாருமே வந்து விஜய் தான் இதுக்கு காரணம், அரசை சார்ந்தவங்க அரசு அரசை சார்ந்தவங்க யாரும் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமாக இதுக்கு விஜய் தான் காரணம்லாம் சொல்லவே இல்லை. நடந்தது விபத்துன்ற அந்த கோணத்தில் தான் பார்க்குறாங்க. நீங்கள் என்ன சரி கேட்டால் வந்து காவல்துறை தான் வந்து இத்தனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தருதலத்தனமாக பேசிகிட்டு இருக்கீங்க எல்லா இடத்துலையும். அசிங்கமாக இல்லை இது? உங்களுக்கு நல்லா தெரியும் உங்கள் தலைவன் என்னென்னலாம் தப்பு பண்ணான்றது ஊருக்கே தெரியும், வெளிச்சமாக இருக்குது. அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா அரசு சார்ந்தவங்க, அது அரசு அதிகாரிகளோ அரசை சார்ந்தவங்களோ திமுக தரப்பில் கூட யாரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து விஜய் தான் காரணன்றதை நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு ஒரு மீட்டிங் போட்டோ இல்லை வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாலும் சொல்லவே இல்லை. நீங்கள் தான் என்ன சொல்லி கேட்டால் திமுகவுக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோன்ற மாதிரி சீனை ஓட்டணுன்றதுக்காகவே திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான்றதுக்காக இந்த விஷயத்தில் வந்து கேட்டால் திமுக அரசு வந்து திமுக அரசு காவல்துறை திமுக அரசு காவல்துறைன்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் யார் மேலே தப்புன்றது. ஆனால் வெளியில் சொல்ல முடியல அவங்களால. நம்ம ஏன்னா அவங்களே அங்கே குற்றவாளியாக இருக்கிறாங்க. மக்களே வந்து நம்ம ஏன்டா அங்கே போகணும் அப்படின்ற அந்த சிந்தனையில் இருக்கும்போது யாரையும் குறை சொல்ல விரும்பலை.
நீங்கள் என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா இது கா காவல்துறை காரணம், அதை காரணம், இதை காரணம். இப்போ டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறினது யாருக்கு யார் காரணம்? போலீஸ் தான் ஏற்றி விட்டுதா? மரத்து மேலே ஏறினது யார் காரணம்? போலீஸ் தான் ஏற்றி விட்டுதா? அறிவு இருக்கா? வந்து ஆள் வளர்ந்துருக்கிற அளவுக்கு அந்த நிர்மல்குமாருக்கு நான் கேட்குறேன். மீண்டும் மீண்டும் ஒரு பகைமை அரசியல், வெறுப்பு அரசியலை நீங்கள் திணிச்சிங்கன்னா சிக்கல் உங்களுக்கு தான். எதுக்கு தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வெறுப்பு அரசியல், பகைமை அரசியல் உங்களுக்கு? நீங்கள் நிர்வாகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வேலை செய்ய தான் சார் வந்திருக்கிறாங்க. அது காவல்துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், வேலை செய்ய தான் வந்திருக்கிறாங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் அழிச்சாட்டியம் பண்ணிட்டு அட்டூழியம் பண்ணிவிட்டு நீங்கள் அவரும் சரியில்லை, இவரும் சரியில்லை, இவங்க காவல், இவங்க பாதுகாப்பு இருக்கல, அவங்க பாதுகாப்பு இல்லை, வெக்கமாக இல்லை உங்களுக்கு? இப்போ நான் கேட்குறேன் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ம மகாபலிபுரத்தில் எப்படி இப்போ போச்சு? இப்போ சொல்லுவீங்களா போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? மகாபலிபுரத்தில் கூட்டம் ஏதாவது வந்ததா சார்? ஐம்பது பேர் வரல
அவங்க இவங்க யாருமே கூட்டத்தை கூட்டலையே.
சார். அதுதான் சார், நீங்களே கூட்டின கூட்டம் தானே அது. அதனால தான் சொல்கிறேன், அது தானா சேர்ந்த கூட்டமும் பின்னாடி இருக்குது. தானா சேர்ந்த கூட்டம் இருக்குதுன்னா ஏன் வந்து மகாபலிபுரத்தில் தானா சேரல கூட்டம்? திரும்பி நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடியே தெரியும்ல. அப்போ விஜய்க்கு செல்வாக்கு இல்லைன்னு புரிஞ்சுக்கலாமா? நீங்களாக ஒரு ஏற்பாடு பண்ணுறீங்க, அந்த கூட்டத்தை வந்து கூட்டுறீங்க, அங்கே வந்து சாதாரண மக்களும் வந்து இணையிறாங்க, அது பெரும் திரளான கூட்டமாக ஆயிடுது. போனீங்களா வந்தீங்களா? என்ன அனிதாவை ஒரு பார்க்கறதுக்கு போனீங்க, அனிதாவுடைய வீட்டில் துக்கம் விசாரிக்க போனீங்க, அது போய் எப்படி கள்ளக்குறிச்சிக்கு எப்படி போனீங்க, அஜித் வீட்டுக்கு எப்படி போனீங்க? ஏடா காதில் வளைய மரா போட்டுக்கிறோம். அறிவு கட்டத்தனமாக பேசக்கூடாது, அர்த்தமாக பேசு, பொருளோடு பேசுங்க. அங்கெல்லாம் கூட்டம் வரல, ஏன் வரல? ஏன் நேற்று மகாபலிபுரத்தில் ஏன் வரல? நீங்கள் வந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணீங்க, அது உங்களுக்கு வினையாயிடுச்சு, அவ்வளோதான். பேக் ஃபயர் ஆகிடுச்சு. ஜனநாயகன் படத்துக்கு சீனை ஓட்டணும்னு நினச்சிங்க, அது பேக் ஃபயர் ஆகிடுச்சு, அவ்வளோதான். அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் இருக்கிற ஊரில் இருக்க அத்தனை பேரும் வந்து குறை சொல்லியிருந்தீங்கன்னா இவர் சரியில்லை, அவர் சரியில்லை, காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு தரல.
இல்லை, அதே தான் சார் நம்மளும் கேட்குறோம். கரூரில் கூட்டம் வரலன்ட்டு கூட்டம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி வந்தார். இங்கே ம பனையூர்லேருந்து மகாபலிபுரம் போகிறதுக்கு இப்படி ஒரு அரை மணி நேரமாச்சும் ஆயிடும் அட்லீஸ்ட்டு. ஆனால் ஒருத்தன் கூட இல்லையா சார் ரோட்டில் இவர் பார்க்கணுன்ட்டு?
அதுதான் சார் நானும் சொல்கிறேன். இது வந்து கட்டமைக்க, அதாவது திட்டமிட்டு சேர்த்த கூட்டம் எங்கள் கரூரில் தாமதமானதுக்கு காரணமே அதுதான். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சேர்த்த கூட்டம், அதுக்கப்புறம் வந்து இயல்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே அந்த லேபர்ஸ் வந்து டியூட்டி விட்டுட்டு வரவங்க அத்தனை பேரும் வந்து குழுமி நின்றுட்டாங்க. இதுதான் உண்மை. திட்டமிட்டு வந்து ஜனநாயகன் படத்தில் கிளைமேக்ஸில் காட்டணுன்றதுக்காகவே பண்ணதுன்ற நான். எதுக்காக நீங்கள் டிலே பண்ணீங்க? ஸோ இதெல்லாம் வந்து எப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து எல்லாம் ஃப்ரீ ஆகிட்டோம், சிபிஐ விசாரணை பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து யார் மேலே வேணாலும் குறை சொல்லலான்ற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படியே நீங்கள் சொன்னால் கூட வந்து சட்டப்படி வந்து அடிப்படை அறிவு வேணும் உங்களுக்கு. அது எந்த விசாரணை குழு வருதோ அந்த விசாரணை சிபிஐ தரப்பில் வந்து அங்கே சொல்லலாம். மறுபடியும் மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஃபிடவிட்டில் போட்டிங்களா நீங்கள்?
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்ஜாமீன் கேட்டீங்கல்ல, அப்போ போடணும்ல, அங்கே அஃபிடவிட்டில் போடணும்ல, திமுக அரசுக்கு தான் வந்து எங்களுக்கு எதிராக இருந்தது சொல்லணும்ல.
ரைட் சார், இதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அடுத்த கட்டம்லாம் ஒன்றும் கிடையாது சார். இப்போதைக்கு இந்த நிர்வாக குழு போட்டது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் நீ நானும் சொல்லி அடிச்சிட்டு இருந்தாங்க. அது இப்போதைக்கு வந்து ஒரு அமிக்கபுளாக வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக போனோம்னு சொன்னால் அந்த நிர்வாகிகளை மாற்றி இருக்கிறாங்க. முக்கிய காரணம் தான். எதுக்காகனா இவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமை இருக்குன்றதுனால என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இருக்கிற நபர்களை வந்து எல்லாத்தையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து ஆக்டிவாக இருக்கிறாங்கன்றதெல்லாம் பார்த்து ஒரு இருபத்தெட்டு இருபத்தெட்டு பேர் கொண்ட குழு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா புஷியானந்தோடைய ஆதரவாளர்களாக வந்து நெஞ்ச நக்கின பல பேர் காணோம். இப்போ உதாரணத்துக்கு புஷியானந்தோட தீவிரமான ஆதரவாளர் வந்து லயோலா மணி, இந்த நிர்வாக குழுவில் அவர் இல்லை, தூக்கிட்டாங்க. அது காரணம் என்னன்னு கேட்கும்போது கேட்டால் அவர் புஷியானந்துக்கு ரொம்ப ஃபேவராக இருந்தார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. புஷியானந்தோட ஆதரவாளர்களுக்கெல்லாம் வந்து களை எடுக்க அந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறாங்க இப்போ. அதுதான் உண்மை.
சரி சார், பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you very much sir. Thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.